அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் jai manthra social media. மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது பழனிமலை முருகன் கோயிலில் மூலவர் சன்னதியில் அமையப்பட்ட முருகன் சிலை எப்படி அமைக்கப்பட்டது, யாரால் அமைக்கப்பட்டது. அதற்கு முன் நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். போகர் சித்தரும் புலிப்பாணி சித்தரும். யார் இவர்கள்? போகர் சித்தரும் புலிப்பாணி சித்தரும் இவர்கள்தான் நம் எம்பெருமான் முருகனுக்கு நவபாசனத்தால் சிலை அமைத்தவர்கள். சரிங்க, அதற்கு முன் இவர்கள்.